Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பொறுப்பான பிள்ளை, அழகான பிள்ளை, குடும்பத்தை கட்டி காக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு அன்பான பிள்ளை நீ. உன்னை பார்க்கும் பொழுது வியப்பாகவும் அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் மனதுக்கு திருப்தியாகவும் இருக்கிறது. என்னுடைய பிள்ளையே, வாழ்க்கையை பற்றி அதிகமாக நீ நிறைய நல்ல விஷயங்களை பற்றி நீ யோசிக்கிறாய். எல்லாமே எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கிறது, எந்த விஷயத்தை எல்லாம் நீ தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறாய், எந்த விஷயமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு மட்டும்தான் கவலை இருக்கிறது என்று நினைக்காதே. இந்த வாராகிக்கும் இருக்கிறது. இந்த வாராகிக்கு என்னமே என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, என்னுடைய பிள்ளை சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். எத்தனை நபர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். பணத்தாலும் சரி, நகையினாலும் சரி, வேலையினாலும் சரி, எந்த ஏதோ ஒரு விஷயத்தை வைத்து உன்னை எந்த அளவு மனதில் காயப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் வாழ்க்கையில் எனக்கு எதுவும் தெரியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக மிக பாரத்தை தான் சுமந்து கொண்டு இருக்கிறாயே தவிர நீ நல்ல விஷயத்தை சுமக்கவே இல்லை. பாரம் மட்டும்தான் உன் மனதில் இருக்கிறது. இந்த விடிய காலையில் நான் உனக்கு சொல்கிறேன், நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறாய், ஆனால் இந்த கஷ்டம் நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் கிடைக்கும். நான் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு இந்த நேரத்தில் சொல்கிறேன். நீ அதை மட்டும் செய்தால் மட்டும் போதும். உன்னுடைய வாழ்க்கையை நீ இப்பொழுது தாங்க முடியாத பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா, அந்த பாரமானது குறையும். அதாவது உன்னை சுற்றி இருக்கும் அனைத்து துரோகிகளும் எதிரிகளும் பகையை கொடுப்பவர்களும் நிச்சயமாக விலகுவார்கள். இது நான் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து தரும் சத்தியம். நான் சொல்லும் விஷயத்தை நீ செய்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக இவர்களுக்கு மத்தியிலெல்லாம் தப்பித்து உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு அடையாளத்தை நீ உருவாக்குவாய். உனக்கென்று ஒரு, அதாவது சொல்வார்கள் அல்லவா, ஒரு அரண்மனை, ஒரு ஊரை என்பதை, அதே போல உன்னுடைய வாழ்க்கை நீயாகவே உருவாக்கும் அளவுக்கு உனக்கான சக்திகளையும் உனக்கான திறமைகளையும் இந்த வாராகி கொடுப்பேன். நான் சொல்லும் விஷயத்தை செய்தாய். தங்கமே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அது சுலபமாக அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் கடந்து விடலாம். அது எல்லாவற்றுக்கும் சூட்சம வழிகள் மட்டுமே. அந்த சூட்சம வழிகள் தெய்வங்களுக்கு மட்டுமே தெரியப்படும். என்னுடைய தங்கமே, அந்த சூட்சமமான வழியை மட்டுமே உனக்கு நான் இப்பொழுது சொல்ல ஆசைப்பட்டுத்தான் வந்தேன்.
நான் ஏன் இந்த விடிய காலையில் வந்து சொல்ல வேண்டும் என்றால், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருக்கும் சக்தி பயங்கரமான சக்தி. அந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்ல வருகிறேன் ஒரு விஷயத்தை என்றால் அது எவ்வளவு பெரிய சக்தியான விஷயம் என்று தெரியுமா? எப்பொழுது தெரியுமா? காலமும் நேரமும் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரமும் அதே நேரம் மாலையில் பொழுது போன நேரமும் தான். அந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுது மிக பிரகாசமாக இருக்கும். அதிலும் முக்கியமானது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யும் விஷயங்கள் தான். நீங்கள் எதை கேட்டாலுமே மிக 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 அற்புதங்கள் தான் அந்த நேரத்தில் நடக்கும். இந்த நாள் ஆனது உன்னுடைய வாழ்க்கையில் விடிந்து விட்டது. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது எப்பொழுதுமே எப்பொழுதுமே ஒரு வித்தியாசமானது. அதனால்தான் நான் இந்த நேரத்தில் உன்னுடைய வீட்டிற்கே வந்து இந்த விஷயத்தை சொல்கிறேன். உன் நீயும் எத்தனையோ விதமான பேச்சுகளை எல்லாம் கேட்பாய், கேட்டு இருக்கிறாய், சில விஷயத்தை கடந்தும் இருக்கிறாய். ஆனால் இந்த வாக்குகளை நீ கேட்பதற்கான முக்கிய காரணம் இது உனக்காக நான் சொல்லப்பட்ட வார்த்தைகள். அதனால்தான் இவ்வளவு தூரம் பொறுமையாக கேட்கிறாய். பொறுமையே இல்லாத பிள்ளை பொறுமையாக நான் பேசுவதை கேட்கிறது என்றால் அதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கிறது என்பதை நீ இன்னும் அறியவில்லை. பார்த்தியா? அறிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத சூழ்நிலையிலே கூட தனி ஆளாக நின்றுதான் வெளியே வந்திருக்கிறாய். நீ இப்பொழுதுதான் கஷ்டப்படுகிறாய் என்பது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நினைவு தெரிந்ததிலிருந்து குடும்பத்தாலும் கஷ்டப்பட்டு, தொழிலாலும் கஷ்டப்பட்டு, உன்னுடைய வாழ்க்கையில் கூட இருப்பவர்களாலும் கஷ்டப்பட்டாய். ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலம் உன் குடும்பத்தாலும் கஷ்டம் வராது, உன்னுடைய தொழிலாலும் கஷ்டம் வராது, மற்றவர்களாலும் கஷ்டம் வராது. இது அனைத்திலும் இருந்து சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். வாழ்க்கையில் எதிரிகள் அதிகமாக இருக்கிறார்கள், துரோகிகள் அதைவிட அதிகம். கண்ணுக்கே தெரியாமல் நீ ஒரு விஷயம் செய்தால் அது ஒரு விஷயத்தை செய்கிறார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தடுப்பதற்கு ஒரே ஒரு வழி, நீ செவ்வாய்க்கிழமை தோறும், அதாவது மூன்று வாரமோ இல்லை அதற்கு மேற்பட்டோ, ஆனால் மூன்று வாரம் எடுத்துக்கொள், போதுமானதுதான். ஆனால் மூன்றே வாரம் செவ்வாய்க்கிழமையில் நீ முருகனை போய் சந்தித்து விட்டு உனக்கு என்ன தேவைகளோ அதை சொல்லிவிட்டு வா. நிச்சயமாக மூன்றாவது வாரம் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றங்களையும் மிக மிக பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீ நிச்சயமாக காண்பாய். இது நான் சொல்கிறேன். முருகன் என்னுடைய பிள்ளை. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அவன் எவ்வளவு பெரிய லீலைகளை நிகழ்த்துகிறான் என்பதை மட்டும் நீ பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்வில் நீ அதிகமான சோதனைகளை கண்டாய். ஆனால் மூணே மூணு வாரம் நீ போயிட்டு வந்த மூணாவது வாரம் நீ என்னிடம் வந்து, வாராகி என்னிடம் வந்து நீ சொல்வாய், அம்மா நான் போனேன், எனக்கு நல்லது நடந்து விட்டது, வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களும் போய் சந்தோஷமான திருப்தியான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட்டேன் என்று நீயே என்னிடம் வந்து சொல்லி நீ எனக்கு நன்றி கூறுவாய். அந்த அளவுக்கு நாங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி உன்னுடைய வாழ்க்கையில் இதுதான் வாழ்க்கை என்று உன்னையே சொல்லி பெருமையாக பேசும் அளவுக்கு கொண்டு வரதான் போகிறோம். நான் எதையும் அவ்வளவு சுலபமாக சொல்வது கிடையாது. நான் எல்லாவற்றையும் நான் செய்வேன். அதையெல்லாம் மீறி ஒருவனுக்கு சூட்சமமான ஒரு வழியை நான் சொல்கிறேன் என்றால் அது நிச்சயமாக சொல்கிறேன், அது நல்ல வழியாகத்தானே இருக்கும். அவ்வளவு சுலபமாக நான் யாரிடமும் பேசுவது கிடையாது. அப்படி நான் ஒரு நபரிடம் பேசுகிறேன் என்றால் அந்த நபர் எனக்கு உண்மையாக இருக்கிறார் என்பதற்காகத்தான் போய் பேசுகிறேன். நன்மைகள் உண்டாகட்டும், ஐஸ்வர்யங்கள் உனக்கு கிடைக்கட்டும், தேடிய வாழ்க்கை, அதாவது நீ தேடிக்கொண்டு இருக்கும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கட்டும். யாரை பார்த்தும் நீ பயப்படாதே. கண்ணுக்கு கண்ணாக நான் உன்னை பார்த்து கொண்டு நீ என்னென்ன விஷயங்கள் செய்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். இதற்கு நடுவே யாரும் வரவும் முடியாது, யாரும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கவும் முடியாது. பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறது. நீ புண்ணியம் செய்த குழந்தை, அதனால்தான் நான் உன்னோடு இருக்கிறேன். சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யங்களோடும் இனியே வாழ்வீர்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு எல்லா விதமான வழிகளையும் காட்டுவேன். நல்ல வழியே உங்களுக்கு அமையட்டும்.